அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்ப்பது மூலிகை மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான மக்கள் வந்து உடல் உஷ்ணத்துக்கு ரொம்பவே ஆளாயிடுறாங்க. அந்த உடல் உஷ்ணத்துக்கு எப்படிப்பட்ட மூலிகைகள் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் கண்டுபிடிச்ச நம்ம வயல்வெளி மற்றும் ஆறு இது போகிற பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த மூலிகை வந்து என்னென்ன நோய்களுக்கு குணமாக்கணும்னு நம்ம பார்த்திங்கன்னா பொதுவாக முதல்ல வந்து உடல் உஷ்ணம், உடம்புல இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தையும் கம்ப்ளீட்டாக இது குணப்படுத்தி வெளியேற்றும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த மூலிகை வந்து முக்கிய பங்காற்றுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து இந்த உடல் உஷ்ணத்தினால தாது வலிமை இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு இது முக்கியமான ஒரு உறுப்புகளாக பயன்படுது. இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். இது 10 வகையான நோய்களுக்கு இந்த மூலிகை மருந்துகள் நிறைய பயன்படுது. இது வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா சிறியவர்கள், அதாவது ஒரு 20 வயதிலிருந்து நம்ம 60 வயது வரையும் நம்ம சாப்பிடலாம். இது எந்த ஒரு பக்க விளைவும் வராது. இந்த அனைத்தும் சுத்தமான மூலிகை. இதை எப்படி எப்படி சாப்பிட்றது, எங்கெங்கே கிடைக்குங்கிற பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா கானா வாழை சொல்லணும்னு சொல்லுவாங்க. நம்ம கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா காணாங்கோடைன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா வயலில் வந்து நிறையவே இருக்கும். வயல் அந்த வரப்பு இதில் வந்து இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்க, அந்த மாடு வச்சுருக்கிறவங்க அதை அறுத்து அந்த மாட்டுகளுக்கெல்லாம் போய் சாப்பிடும். அப்படி சாப்பிடும்போது அந்த மாடுகள்லாம் நல்ல அதிகமாகவே பலம் வாய்ந்ததாகவும் பாலும் நல்லா அதிகமாக கறக்கக்கூடியது. இந்த மூலிகையை பற்றி ரொம்ப பேருக்கு தெரியாது. இந்த காணாங்கோழை அப்படின்னு சொல்லுவாங்க. கானா வாழை இது பேர், 2 பேர் உள்ளது. இந்த கானா வாழை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக நம்ம வயல் மற்றும் வரப்புகளில் கிடைக்கக்கூடிய அந்த இதேமாரி இருக்கக்கூடிய தண்டு பகுதியோட அதோட இலையை மட்டும் பறிக்கணும். அதை அப்படியே அறுத்துட்டு வந்து நல்லா அழைச்சிட்டு இந்த இலையை மட்டும் நீங்கள் பறிச்சுக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணம். உங்களுக்கு வந்து உடல் உஷ்ணம் இருக்கும். முதல்ல வந்து நோய் வந்து எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் காரணம் உடல் உஷ்ணம், இரண்டாவது மலச்சிக்கல். அதனால் உடல் உஷ்ணம் தான் முதல் நோய் அறிகுறிக்கு. அப்புறம் மலம் சரியாக போகலைன்னா உங்களுக்கு அடுத்த கட்ட நோய்களை உண்டாக்கிடுது, சீக்கிரமாகவே நோய் வர ஆரம்பிச்சிருது. அதனால் முதல்ல நம்ம அனைவரும் உடல் உஷ்ணத்தை குறைக்கணும். அதற்கான மருந்துகளை நம்ம குளிர்ச்சியான உள்ள பொருட்களை சாப்பிடணும். இப்படி இயற்கையில் கிடைக்கக்கூடிய பாரம்பரிய அந்த வைத்தியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து தெரியாத சித்தர்கள்லாம் அந்த காலத்திலேயே அந்த உடல் உஷ்ணத்தை போகும்போதே 4 பறித்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு கூடிய அந்த கானா வாழையை வந்து நம்ம பறிச்சுட்டு வந்து உடல் உஷ்ணத்திற்கு முதல் பாயிண்டாக உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பறிச்சுட்டு வந்து இதோட பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம், சிறிதளவு எண்ணெய், நல்லெண்ணெய், இதை போட்டு நல்லா நம்ம முருங்கைக்கீரை கஷாயம், முருங்கைக்கீரை எப்படியோ அதேமாரி தான் இதை நம்ம பயன்படுத்தணும். நல்லா வதக்கி இது ஒரு தொட்டுக்க, அதாவது சாப்பாட்டுக்கு சட்னி மாரி வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு சாப்பாட்டோட பிசைஞ்சு அதிகமாக சாப்பிட்லாம். இது வாரத்துக்கு ஒரு 3 நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த உடல் உஷ்ண நோய்கள் முற்றிலும் இது குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல். இந்த வெள்ளைப்படுதல் நோய் இது பெண்களுக்கு வந்து ரொம்ப சவாலாக இருக்குது. இந்த வெள்ளைப்படுதல் நோய் எதனால் வருது? காரணம் உடல் உஷ்ணம். இந்த உடல் உஷ்ணத்தை வந்து நம்ம நிப்பாட்டணும்னா குளிர்ச்சியான பொருட்களை நிறைய சேர்த்துக்கணும். பால், மோர், தயிர், நிறைய பழங்கள், காய்கறிகள், பச்சை காய்கறிகள்லாம் சாப்பிடணும். அதோட போதாது, இதேமாரி இயற்கையில் கிடைக்கக்கூடிய அந்த மூலிகை இலைகளை நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அந்த மூலிகை இலைகளை இயற்கையில் கிடைக்க சாப்பிடும்போது தான் அந்த உடல் உஷ்ணத்தை நம்ம குறைக்க முடியும். அந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வெள்ளைப்படுதலுக்கு வந்து இந்த கானா வாழை ரொம்ப அற்புதமாக பயன்படுத்தப்படலாம். இதை வந்து எப்படி சாப்பிடணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்களும் பெண்கள் வந்து இதேமாரி நான் சொல்லக்கூடிய முறைப்படி அலசி இதில் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு நீங்கள் ஒரு கூட்டாகவும் இல்லை ஒரு ரசம் மாரி வச்சு நீங்கள் வாரத்தில் 3 நாள் இல்லை 4 நாள் நீங்கள் இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மாதவிடாய் பிரச்சனை, கருப்பை பிரச்சனை, இந்த மாதவிடாய் பிரச்சனை, வெள்ளைப்படுதல் இது போன்ற நோய்கள் வந்து முற்றிலும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குணமாகும். இதை கண்டினியூவாக வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் கிடைக்கும்போது வயல்வெளியில் தேடி பாருங்கள். இதை கட்டாயமாக நிறைய வரப்புகள் இருக்கும். இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக உடல் உஷ்ணத்தினால நிறைய வந்து தாதுகள் வந்து சரியில்லாமல் இருக்கும். இந்த தாதுகள் வந்து விந்துகள் வந்து கெட்டியாகவும் நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கும் இந்த கானா வாழை நல்லா பயன்படுத்தலாம். அதேமாரி இந்த கானா வாழையை நீங்கள் உணவில் நல்லா சேர்த்துட்டு வந்தீங்கன்னா 10 வகையான நோய்களுக்கு உங்களுக்கு இந்த கானா வாழை வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதேமாரி பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகளில் வந்து கல்லீரல், மண்ணீரல், உங்களுக்கு அந்த கிட்னி வந்து சரியாகவே அந்த சுருக்கம் தன்மையுடையது. அதற்கு இப்படி பல நோய்களுக்கு வந்து இந்த கானா வாழை சமூலம் நீங்கள் சமூலத்தோடையும் பயன்படுத்தலாம், இலைகளையும் பயன்படுத்தலாம். எந்த ஒரு பக்க விளைவும் வராது. இதன் மூலம் பல நோய்களை நீங்கள் குணப்படுத்தி இது நோயில்லாத வாழ்க்கையை வாழலாம். நன்றி, வணக்கம்.